வணக்கம். கடைசியாக வந்துவிட்டு முதல் ஆளாக புறப்பட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின். kalaignar நூறு கலை விழாவில் ஏற்பட்ட பரபரப்பான சம்பவம், அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் சார்பில் சென்னையில் நேற்று நடத்தப்பட்ட kalaignar நூறு கலை விழாவிற்கு கடைசியாக வந்து கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கிருந்து முதல் ஆளாக புறப்பட்டு சென்று விட்டார். அமைச்சர் Udhayanithi Stalin தான் தனது தந்தையின் பிரதிநிதியாக அந்த நிகழ்ச்சியில் கடைசி வரை இருந்துவிட்டு கிளம்பி சென்றார். வாழ்ந்த காலத்தை போலவே மறைந்த பிறகும் நித்தமும் நினைக்கக்கூடியவராக கலைஞர் விளங்கி கொண்டிருக்கிறார். வசனம் மு கருணாநிதி என்று இருந்தாலே போதும், படம் வெற்றி அடையும். சினிமாவில் சான்ஸ் வாங்க கலைஞரின் வசனத்தை அனைவரும் பேசுவது வழக்கமானது. அவரின் வசன புத்தகங்கள் அதிகமாக அச்சடிக்கப்பட்டு விற்பனையானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முதல் படம் ராஜகுமாரி, இரண்டாயிரத்தி பதினொன்னில் கடைசி படம் பொன்னர் சங்கர். எங்கள் குடும்பமே கலைத்துறையை சார்ந்த குடும்பம் என்பது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். அந்த வகையில் நானும் உங்கள் கலைத்துறையை சார்ந்தவன் தான். உதயநிதியும் சில மாதங்களுக்கு முன்பு வரை திரையுலகத்தில் கால் பதித்து நின்றவர்தான். எனவே இந்த அமைச்சரவையும் கலைத்துறையினருக்கு நெருக்கமான அமைச்சரவை தான். உங்கள் கோரிக்கைகளை எப்போதும் செயல்படுத்தி தர தயாராக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் சில அறிவிப்புகளை இந்த மேடையில் நான் வெளியிட விரும்புகிறேன் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார். என்னுடைய தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் எம்ஜிஆர் பிலிம் சிட்டி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்கு படப்பிடிப்பு தளங்களாக விரைவில் அமைக்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்ல, திரையுலகம் சார்பில் கலை ஞானி கமலஹாசன் அவர்கள் நேராக வந்து என்னிடம் வைத்த கோரிக்கையை ஏற்று நவீன திரைப்பட நகரம் பூந்தமல்லியில் நூத்தி நாற்பது ஏக்கர் பரப்பளவில் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட இருக்கிறது. அந்த திரைப்பட நகரத்தில் பெரிய எல்இடி வால், நவீன தொழில்நுட்ப அம்சங்களான அனிமேஷன் மற்றும் விஎஃப்எக்ஸ் புரொடக்ஷன் மற்றும் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள், ஐந்து நட்சத்திர ஹோட்டல் உள்ளிட்ட அனைத்து நவீன வசதிகளும் ஏற்படுத்தி தரப்படும் என்று அறிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் கொஞ்சம் காலம் கடந்து வந்தேன். அது மட்டுமில்லாமல் விரைவாகவும் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். காரணம், உலக முதலீட்டாளர்கள் மாநாடு பணி காத்திருக்கிறது. அதனால் தான் வேக வேகமாக என்னுடைய உரையை நான் இங்கே ஆற்றி விடைபெற இருக்கிறேன். எனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் kalaignar நூறு கலை விழாவிற்கு தாமதமாக வந்துவிட்டு விரைவாக அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டார். முதலமைச்சரின் இந்த ஒரு செயல் திரைத்துறையினருக்கு சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.